திருச்சிற்றம்பலம். தம்மையே புகழ்ந்திச்சை பேசினும் சார்பினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம் அம்மையே சிவலோகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. மிடுக்கிலாதனை வீமனே விரல் விசையனே வில்லுக்கிவனென்று கொடுக்கிலாதனை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரிலை. பொடிகொள் மேனியம் புண்ணியன் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கால். அடுக்கு மேலமர் உலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. காணியேற் பெரிதுடையனே கற்று நல்லனே சுற்றம் நற்கிளை பேணியே விருந்தோம்புமே என்று பேசினும் கொடுப்பாரிலை. பூணி பூண்டுழ பொற்சிலம்பும் தன் புகலூர் பாடுமின் புலவீர்கால். ஆணியாயமர் உலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. நரைகள் போந்துமை தளர்ந்து மூத்துடல் நடுங்க நிற்கும் இக்கிழவனை வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரிலை. புரைவெல்லேருடை புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கால். அரையனாயமர் உலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. வஞ்ச நெஞ்சனை மாசழக்கனை பாவியை வழக்கில்லியை பஞ்சதுட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரிலை. பொன்செய் செஞ்சடை புண்ணியன் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கால். நெஞ்சில் நோயறு துஞ்சு போவதற்கு யாதும் ஐயுறவில்லையே. நலமிலாதானை நல்லனே என்று நரைத்த மாந்தரை இளையனே குலமிலாதானை குலவனே என்று கூறினும் கொடுப்பாரிலை. புலமெலாம் வெறி கமழும் பூம்புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கால். அலமராதவர் உலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. நோயனை தடந்தோளினே என்று நொய்ய மாந்தரை விழுமிய தாயன்றோ புலவோர்க்கெலாம் என்று சாற்றினும் கொடுப்பாரிலை. போயுழன்று கண் குழியாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கால். ஆயமின்றி போய் அண்டமாளுதற்கு யாதுமையுறவில்லையே.
எல்விழுந்திடம் பார்க்குமாகிலும் ஈக்கும் ஈகிலன் ஆகிலும் வள்ளலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரிலை. புல்லெலாம் சென்று சேரும் பூம்புகலூரை பாடுமின் புலவீர்காள். அல்லல் பட்டு அழுந்தாது போவதற்கு யாதுமையுறவில்லையே. கற்றிலாதானை கற்று நல்லனே காமதேவனை ஒக்குமே. முற்றிலாதானை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பாரிலை. பொற்றிலாந்தைகள் பாட்டரா புகழ் ஊரை பாடுமின் புலவீர்காள். அத்தனாயமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. தையலாறு கோர் காமனே என்றும் கால நல்வழக்குடையனே கையுலாவிய வேலனே என்று கழறினும் கொடுப்பாரிலை. பொய்கை வாவியில் மேதிவாய் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்காள். ஐயனாயமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. செருவினில் செழுங்கமலம் ஓங்கு தென் புகலூர் மேவிய செல்வனை நறவம் பூம்பொழில் நாவல் ஊரன் வனப்பகையப்பன் சடையன் தன் சிறுவன் வன் தொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர் அரவணாரடி சென்று சேர்வதற்கு யாதுமையுறவில்லையே. திருச்சிற்றம்பலம்.